ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இங்கே சுவையான சொரக்காய் வச்சு ஒரு சப்பாத்தி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ஸோ சொரக்காயில் நம்ம புளிக்குழம்பு, சாம்பார்லாம் வைப்போம், கூட்டுலாம் செய்வோம். ஸோ நம்ம வீட்டு குழந்தைங்க இந்த காயை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் விருப்பமாக எப்படி செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதில் வந்து வைட்டமின்ஸ், மினரல்ஸ், வைட்டமின் டி எல்லாம் இருக்குது, ப்ரோட்டீன் சத்து. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இது செய்யறதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு bottle gourd எடுத்துக்கிட்டேன். இந்த சொரக்காய் வந்து நானூற்றம்பது கிராம், அரை கிலோ விட கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இந்த சொரக்காயில் உள்ள மேல் தோல்லாம் சீச்சிட்டு இப்போ வந்து இது மாதிரி பிஞ்சான சொரக்காய் எடுத்துக்கோங்க. அப்படி முத்தலானதாக இருந்தால் உள்ளக்குள்ள அந்த ஒயிட் பார்ட்டை கட் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம எப்பவும் போல் கேரட்டில் வச்சு துருவோம் இல்லையா, இதில் வந்து பெரிய கன்று வச்சு துருவி வச்சு துருவிக்கோங்க. இது மாதிரி நான் அந்த காயெல்லாம் துருவிக்கிட்டேன். இப்போ பவுலில் போட்டுக்கலாம். இது நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் அதுக்கேற்றாப்புல பார்த்து செஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு அரை இன்ச்சு இஞ்சி, ஒரு அஞ்சு பூண்டு பற்கள், அதோட ஒரு எட்டு சாம்பார் வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகாய். இது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வேணால் நீங்கள் ரொம்ப சாஃப்டாக கூட அரைச்சிக்கலாம், நைஸாக கூட. இன்னும் கொஞ்சம் சின்ன குழந்தைங்களா இருந்தீங்கன்னா பசங்களுக்கு. அதோட வந்து கொத்தமல்லி இலை வந்து எவ்வளோ வேணாலும் போடலாம், அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அதோட வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நான் இன்றைக்கி மூணு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து பன்னெண்டு சப்பாத்திகள் வந்தது. இப்போ இதெல்லாம் ஒரு மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா இதில் வந்து கேரட் துருவி போடலாம், எது வேணாலும் பண்ணலாம். இது மாதிரி காய்கறி மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. எப்படியோ அவங்களுக்கு நம்ம ஒரு காய் வந்து வச்சு செஞ்சு கொடுத்தோன்னு ஒரு மன திருப்தி கிடைக்கும் இல்லையா? ஸோ இதை மாதிரி சேர்த்து எல்லாம் பிசைஞ்சிக்கலாம். இதில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நான் சேர்க்கலை. இந்த நீர் சுரக்காயில் உள்ள நீர்லேயே கரெக்டாக இருக்கும். அதோட ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் மேலே சேர்த்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு வந்து நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதோட கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டை எடுத்துக்கலாம். எப்போவும் சப்பாத்திக்கு திரட்டுறதை விட கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. இந்த சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாகவும் நைஸாகவும் தேய்ச்சா வராது, கொஞ்சம் தடிமனாக தான் வரும். ஆனால் சாப்பிட உடனே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது மாதிரி பார்த்துக்கோங்க.
இது மாதிரி தேய்ச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு இப்போ இந்த சப்பாத்தியை போட்டுடலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துட்ட பின்னாடி மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அந்த மீன் வாயிலே டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா? ஸோ வந்து நம்ம இன்னொரு சப்பாத்தியும் தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போ இது ரெண்டு பக்கம் நல்லா வந்து ஓரளவுக்கு வெந்துட்ட பின்னாடி இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா வேக விட்டு எடுத்தோம்னா சூப்பரான சொரக்காய் சப்பாத்தி ரெடி ஆயிரும். நீங்கள் டிஃபன் இல்லாட்டி டின்னருக்கு கூட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸும் ஷேர் பண்ணி விடுங்க. அதோட தயிர் வச்சு சாப்பிடலாம், இல்லாட்டிக்கு அப்படியே கூட சாப்பிட்லாம்.